நதியாக்கா வாங்க. நதியாக்கா வணக்கம். நதியாக்கா பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் அக்கா. வாங்க நதியாக்கா வணக்கம். நல்லா இருக்கீங்களா அக்கா? சாப்பிட்டீங்களா? சிஎஸ் நட்பே சொல்லியிருக்காங்க. நான் உங்களை ஃபாலோ பண்ணுகிறேன். லைக் போட்டாச்சு, மிக்க சந்தோஷம் சக்திவேல். ஓகே, டிஎஸ்ஆர் ரவி சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. நான் நலம், நீங்க நலமா அப்படின்னு கணேசமூர்த்தி என்ன சொல்லியிருக்காங்க. சக்திவேல்மா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா சக்திவேல் சகோ? ரொம்ப நன்றிம்மா. நான் நலம், நீங்க நலமா? நல்லா இருக்கேன் கிருஷ்ணமூர்த்தி அண்ணா. சாப்பிட்டீங்களா நீங்க? டியூட்டில இருக்கீங்களா? நாளைக்கு தான், இன்னைக்கு இப்போ ஒரு 4 நாள் லீவ் தான். ஆனால் எனக்கு டியூட்டி இருக்கு, நாளைக்கு போகணும். என்னோட வீடியோஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு? யாருமே சொல்லவே இல்லை பார்த்தீங்களா? நன்றி சிஎஸ் ப்ரோ, என் மகன் செய்த வேலை நீங்கள் பாராட்டியது அவனுக்கு மகிழ்ச்சி, நன்றி சொல்லியிருக்காங்க விஜயண்ணா. என் அன்பு கரணி நாராயண பகவானே நீ இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? பகவானே உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கவில்லை, ஆசீர்வாதம் கிடைக்குமா? அச்சோ சித்துவண்ணா வாங்க. சித்துவண்ணா வணக்கம். சித்துவண்ணா எப்படி இருக்கீங்க அண்ணா? டியூட்டியில இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சிஎஸ் அண்ணா அப்படின்னு யாது முன்னே கூப்பிட்டுருக்காங்க. தனித்தனியாக சொல்ல முடியாத காரணத்தால் சகோதர சகோதரி எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம். சுடுதண்ணி குடிச்சேன், சூடாக குடிச்சிட்டேன், இது கழிச்சிட்டு. சங்கரன் சொல்லியிருக்காங்க. சகோதர சகோதரிகர் சகோதர சகோதரி எல்லோருக்கும் இனிய இரவு வணக்கம் அப்படின்னு சங்கரன் சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணமூர்த்தி சகோ வணக்கம் கேரசமா சொல்லியிருக்காங்க. முத்து தங்கம் வந்துட்டா. ஹாய் அம்மா, ஹைடி செல்லப்புல வா சாமி வணக்கம் சாமி. நாகராஜன் ராஜா சகோ தமிழ் அன்புடன் இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள் யாதும் உடனே கூப்பிட்டுருக்காங்க. இன்று வெளிவந்த அனைத்து வீடியோக்களும் அருமை, குறிப்பாக பூகம்பம் நடன வீடியோ பாப்பா எடுத்தது, பாப்பா எடுத்தது அண்ணா. சங்கர் சகோ வணக்கம் கேர்சனா சொல்லியிருக்காங்க. நாகராஜன் சகோ வணக்கம். கண்ணன் சகோ வணக்கம். சிஎஸ்என் கூப்பிட்டுருக்காங்க. இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? பொங்கல் நல்லபடியா போச்சா? நல்லா இருந்துச்சு வைரமணா. நீங்க சாப்பிட்டீங்களா? பொங்கல்லாம் எப்படி என்ன இருந்துச்சு? அசோக்குமார் சகோ தமிழ் அன்பா வணக்கம். யாது முரணி கூப்பிட்டுருக்காங்க. பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. கலை விஜய் சகோ இனிய இரவு வணக்கம் அப்படின்னு சித்துவனை கூப்பிட்டுருக்காங்க. செல்லம்மா நலமா வணக்கம். இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் யா கேஆர் சிம்மா சொல்லியிருக்காங்க. கேஆர் சகோ வணக்கம். லைக் போட்டாச்சு, லைக் போட்டு விட்டேன். செல்லம்மா சகோதரி வணக்கம். சிஎஸ்என் கூப்பிட்டுருக்காங்க. யாது முறை அபிகை சகோ சித்துவனை கூப்பிட்டுருக்காங்க. வைரம் சகோ வணக்கம். ஹாய் தங்கப்பிள்ளை வா உதயாமா வணக்கம். ஹாய் அக்கா, ஹாப்பி பொங்கல் அக்கா. தங்கப்பிள்ளை உங்களுக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் சாமி. ஹாப்பி பொங்கல்னு அதுதான் வருது. வா தங்கப்பிள்ளை வணக்கம். சங்கர் சகோ வணக்கம். சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. பாலானா எங்க தாயா? பாலானா வரலம்மா, என்னன்னு தெரியலம்மா. அக்கச்சோக்கு சொன்னீங்களா சகோதரிமா? நாளைக்கு பிறந்த நாள் வாழ்த்துங்கன்னு பழைய மொக்க ஜோக்ஸ் சொன்னீங்களா சகோதரிமா? சொல்லலை தர்மராஜண்ணா. ஆன்லைன் அண்ணா, நான் என்ன சொல்லவே இல்லை. நான் சொல்லணுமா? அது மாதிரி சொல்லுங்க, நான் சொல்லிடலாம். தர்மராஜனா எப்படி என்ன இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களோட பேர் நான் கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்கேன்னா சொல்லுங்க. கேஆர்சி நான் இனிய இரவு வணக்கம். நான் நலம் சாப்பிட்டேன் அப்படின்னு செல்லம்மா சொல்லியிருக்கா. நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்கா. வைரம் சுக வணக்கம் சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. சித்துக்குமார் ப்ரோ நலமா, இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு விஜயனை கூப்பிட்டுருக்காங்க. அஜித் ராம சகோ தமிழ் இனிய தமிழ திருநாள் நல்வாழ்த்துக்கள் யாதுமுரனை கூப்பிட்டுருக்காங்க. சிஎஸ் அண்ணா வணக்கம். முத்து சகோதரி வாருங்கள் வணக்கம். ஹாய் அண்ணா. ஹாய் அன்பு தங்கச்சி, இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அண்ணா. வாருங்கள் அண்ணா, வணக்கம் அண்ணா. நல்லா இருக்கீங்களா சதக்கண்ணா? எப்படி இருக்கீங்க? கண்ணன் அண்ணா வணக்கம் அப்படின்னு செல்லமா கூப்பிட்டுருக்கா. பூமாதேவி தங்கச்சி மச்சான் தமிழம்மன் வணக்கம். நல்லா இருக்காங்க ஐயா. அது முறைனா ஆமா ஹர்னிமா, வீட்டில் தான் இன்று தான் ஊருக்கு வந்தேன். என்ன பண்றது ஹர்னிமா, சாகுமறை ஓடிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. கண்டிப்பா சதீஷ்மா, அதான் நம்ம வந்துட்டு எப்பவுமே வந்து ஒரு பழமொழி இருக்குல்ல, ஓடுற குதிரைக்கு எப்பவுமே மதிப்பு உண்டு, நிக்கிற குதிரைக்கு எப்பவுமே மதிப்பு கம்மி தான். அந்த மாதிரிதான் நம்மளோட லைஃப், நம்ம வந்து ஓடிட்டே இருக்கணும். யாது முறை யாருக்கு என்ன வணக்கம் அப்படின்னு செல்லமா சொல்லியிருக்கா. நதியா காவலூர் சகோ வணக்கம் கேரசமா கூப்பிட்டுருக்காங்க. யாது முறை யாரும் யாது முறை சகோ வாங்க, இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். சூப்பர் சூப்பர் சதக்கண்ணா. சொல்ல துடிக்கிறது இதயம் சகோ அப்படின்னு யாது முறையில கூப்பிட்டுருக்காங்க. சோலை சகோ வணக்கம், நலமா? live ல எனக்கு வணக்கம் சொல்லி அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. நன்றி. எல்லா உறவுகளும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு வைரமணி சூப்பராக கேட்டிருக்காங்க. கண்ணனா தமிழ் நண்பர்கள் இனிய தமிழ் திருநாள் நல்வாழ்த்துக்கள் யாது முறை சொல்லியிருக்காங்க. சிஎஸ் ப்ரோ ஹர்னி நேரையில் உங்களுடன் நட்புகள் அதிகம் கிடைத்துள்ளார்கள், வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க விஜயண்ணா. சரிதாயே மீண்டும் அப்படியா கிளம்புறீங்களா உறவே? சரி உறவே, சரி உறவே, பாருங்க சரியா. என் அன்பு தங்கை பூமாதேவி தங்கை கண்டிப்பா சொல்லிடுறேன் சிது அண்ணா, கண்டிப்பா சொல்றேன். கலைவிஜய் சகோ யாது முறையை கூப்பிட்டுருக்காங்க. பார்த்தி என்கிற பார்த்திபன் திருவாரூர், என்னுடைய ஒரு திருவாரூர் நீங்க. சூப்பர் சூப்பர். நான் பார்த்திபன்மா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? இங்க பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் இருக்கும் என்னோட.